ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி நூற்றி ஒன்றாம் பாசுரம். எம்பெருமானாருடைய புனித தன்மையை காட்டிலும் அவருடைய இனிமை மிகவும் உயர்ந்தது என்கிறார். மயக்கும் இருவினை வல்லியில் பூண்டு மதிமயங்கே துயக்கும் பிறவியில் தோன்றிய என்னை துயரகற்றே உயக்கொண்டு நல்கும் ராமானுஜ என்றது உன்னை உன்னே நயக்கும் அவர்க்கு இது இழுக்கு என்பர் நல்லவர் என்று நைந்தே. மோகத்தின் காரணமாக பாவம் பாசம் என்ற வலைகளில் சிக்கியவர்களுக்கு ராமானுஜனே பாவ நிவாரணம். அறிவு கேட்டை விளைக்கும் புண்ணிய பாவ ரூபத்தால் இருவகைப்பட்டுள்ள கர்மம் என்கிற கயிற்றாலே கட்டுண்டு அறிவு கலங்கி மனக்குழப்பத்தை விளைக்கும் பிறவியில் வந்து பிறந்த என்னை அந்த கர்மங்களின் பலமான துக்கங்களை போக்கி உஜ்ஜீவிக்கும்படி ஏற்றுக்கொண்டு என் விஷயத்தில் அன்பு காட்டிய எம்பெருமானாரே என்று தேவரருடைய பாவனத்துவத்தை பேசிய இவ்வார்த்தை தேவரீரை நினைத்து மனம் நைந்து எக்காலத்திலும் தேவரீரிடத்தில் ஆசை கொண்டு இருப்பவர்களுக்கு இழுக்கு என்று சொல்லுவார்கள் நல்லவர்கள். அதாவது இனிமையை அனுபவித்தவர்களுக்கு பாவனத்துவத்தை நினைப்பதில் நெஞ்சு செல்லாது.